Hi viewers, welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம வந்து சமையல் வீடியோ பார்க்குறது இல்லை, அதுக்கு பதிலாக ஒரு பாரம்பரியமான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். அது என்னென்னா தளி வடாம் ஆர் இலை வடாம். இது எப்படி வேணாலும் சொல்லலாம், இலை வடான்னு சொல்லலாம், தளி வடாம்னு சொல்லலாம். இது மற்ற வடாத்தை விட, அதாவது இந்த ஜவ்வரிசி வடாம், ஓம்புடி வடாம், கட்டை வடாம் இவ்வளவோ நம்ம போடுறோம் இல்லையா, அதை விடவே இது செம்ம டேஸ்டியாக இருக்கும். இது வந்து வெறும் பச்சரிசியில் பண்ணுறது தான், பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். முக்கியமாக நான் இது வந்து எதனால் செலக்ட் பண்ணேன்னா, வெளிநாட்டில் இருக்கிறவா அங்கெல்லாம் வெயிலே பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு இது வந்து இந்த தளிவடா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதுக்கு வெயில் வேண்டாம், சும்மா ஒரு ஒரு மணி நேரம் லேசான வெயில், அங்கே லேசான வெயில் வரும், நம்ம வெயில் மாதிரி அங்கே சுளீர்னு வராது. ரெண்டாவது இந்த வடாத்துக்கு வேண்டாம் வேண்டாம், அவ்வளோ வெயில் வேண்டாம். நம்ம வந்து ஆற்றுலையே வந்து நம்ம ஒரு வேஷ்டி விரித்து இதை செஞ்சுட்டு ஃபேன் காற்றுலையே நம்ம வந்து இதை நல்லாவே ஆற வச்சுடலாம். அதுக்கப்புறமா அன்றைக்கி ஃபுல்லாக ஃபேன் காற்றுலையே இருக்கலாம் இது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு வெயிலில் ஒரு ஒரு மணி நேரம் போட்டு எடுத்தால் போதும். லேஸ் வெயிலாக இருந்தால் கூட போதும். ஒருவேளை வெயில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த வெயிலும் வரலையா, ரெண்டு நாள் அந்த ஃபேன் காற்றுலேயே காய வச்சுருங்கோ. அப்படியே கொடை கொடையாக நல்லா எடுத்து வந்துடும். சா காஞ்சா விட்டு பொரிச்செல்லாம் நல்லா பெருசாக இருக்கும். நான் பொரிச்சு உங்களுக்கு காட்டுறேன், ஏன்னா நாலு நாளைக்கு முன்னாடி நான் போட்டு வச்சுருந்தேன் அந்த வடை நான் உங்களுக்கு பொரிச்சும் காட்டுறேன். இப்போது தளி வடாத்துக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாமா? பச்சரிசி, அதாவது நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். பாருங்க, ரேஷனில் இந்த தடவை நல்லா இருந்தது பச்சரிசி. எப்போவுமே நான் த வடாத்துக்கு வந்து கொஞ்சம் ரேஷன் பச்சரிசி தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் ரேஷன் பச்சரிசி ஒரு கப்பு. இப்போது தேவையான அளவு பெருங்காயம், இது வந்து பால் பெருங்காயம். வடாத்துக்கெல்லாம் மெயின் நீங்கள் வந்து ஒன்றா எல்ஜி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் வாங்கிக்கோங்க, இல்லாட்டி பால் பெருங்காயம் அதை விட பெஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. எலுமிச்சம்பழம் ஒரு டேபிள் ஸ்பூன், இவ்வளோ பெருசு டேபிள் ஸ்பூன். அப்புறம் ஜீரகம் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகா. இந்த ஒரு கப்பு பச்சரிசிக்கு எங்காத்துக்கு காரத்துக்கு நான் அஞ்சு பச்சை மிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். நான் நீள நீளமாக இருக்கிற பச்சை மிளகா அஞ்சு எடுத்துகிட்டு இருக்கேன். அதை பாருங்க, இந்த மாதிரி நைஸாக திப்பி இல்லாமல் நைஸாக அரைச்சி வச்சுடலாம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டுருக்கேன். இது எதுக்குன்னு அப்புறமா சொல்கிறேன். முதல்ல இதை வந்து ப்ளைனாக பண்ணிப்போம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை அங்கங்கே அப்படி அப்படியே தூவிட்டு இதை போட்டேன்னா இது காஞ்சா விட்டு பச்சை பசேல்னு நல்லா இருக்கும் வடம். அதுக்காக வேண்டி இதை எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போது இந்த ஒரு கப்பு பச்சரிசியை கிட்டத்தட்ட நீங்கள் மூணு மணி நேரம் ஊற வைக்கணும். நீங்கள் முதல் நாள் ஊற வச்சு அரைச்சி வச்சுருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சாலும் சரி, இல்லை மறுநாள் கார்த்தால நான் என்ன பண்ணேன்னா இன்றைக்கி கார்த்தால ஒரு அஞ்சு மணிக்கு ஊற வச்சுட்டேன். மூணு மணி நேரம் கழிச்சு எட்டு மணிக்கு இதை பாருங்க இப்படி தூக்கி ஊற்றினேன்னா இந்த பதத்துக்கு இருக்கணும்.
அதே மாதிரி இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா வெண்ணெய் மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூட குருணை இல்லை பாருங்க, அப்படியே வெண்ணெய் மாதிரி மசிஞ்சிடும். அந்த அளவுக்கு இதை வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுடுங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும் தண்ணி, இந்த லிக்விடுக்கு இருக்கணும். இது ஒரு கப்பு பச்சரிசி மூணு மணி நேரம் ஊற வச்ச மாவு தான் இது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை ரெண்டு பாகமாக பிரிச்சுக்க போகிறோம். ஏன்னா இந்த கொத்தமல்லிக்கு வேறு கொஞ்சம் போடணுமோனோ, அதனால் கொஞ்சம் ஒன்று ஒன்று ஒரு பாகம் வந்து ப்ளைன் பண்ணிடலாம், ஒரு பாகம் வந்து கொத்தமல்லி பண்ணிடலாம். இப்போது இந்த இதுக்கு வந்து கொத்தமல்லி மேலே தூவிடலாம். அதுக்கப்புறமா பச்சை மிளகாலாம் அவாவா காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதுக்கு கொஞ்சம் ஊற்றிடுறேன் நான். இது கொஞ்சமாக இருக்குது, இதை பகுதியாக பிரிச்சுன்னு விடலாம். இது இதில் ஊற்றிடலாம். அப்புறமா ரெண்டுக்குமே தேவையான அளவு உப்பு, இதுக்கு கொஞ்சம் உப்பு, அதே மாதிரி இதுக்கு கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டால் போதும். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், இதுவே கொஞ்சம் கம்மி தான். இங்கே பாருங்க, அதிலே கொஞ்சம் நிறுத்தி விட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூனில் ஒரு சாரி ஒரு டீஸ்பூனில் அதை நிறுத்தி விட்டேன். அப்புறம் பால் பெருங்காயம் கரைச்சின தண்ணி இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ஊற்றிடலாம். அப்புறம் எலுமிச்சம்பழம் ஜூஸ் இதுவும் ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம், இவ்வளோதான். இது வந்து எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாச்சு. இனிமேல் இதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போது பத்து லிட்டர் குக்கர் வச்சுட்டுருக்கேன். ஏன்னா என்னோடய ஸ்டாண்டு வந்து நல்லா உயரமான ஸ்டாண்டு பாருங்க. பிளேட்டும் அப்படி தான் நான் வந்து பெருசு பெருசாக வேணும்னு தான் வாங்கிட்டேன். ஏன்னா அப்போலாம் வந்து பெருசாக ஒன்று சாப்பிட்டாலும் பெருசாக சாப்பிட்ணும், அதனால் பெருசு பெருசாக தான் வாங்கிட்டு இருக்கேன். குட்டியாகவும் விற்கிறது, நான் வேண்டான்னு வாங்கிக்கலை. இப்போ நம்ம இந்த பிளேட்டில் என்ன பண்ணுறோம், கொஞ்சோண்டு இந்த விரலால் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஒரு லைட்டாக இப்படி இப்படி டச் பண்ணி இப்படி எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். அதுக்குள்ளேயும் பாருங்கள், குக்கரில் தண்ணி கொதிக்கிறது. நல்லா அந்த மாதிரி பாயில் ப பாயில் ஆகணும். இப்போது நம்ம இதில் இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த தளிவடம் மாவு, இதுக்கு இலவடாம்னு எதுக்கு சொல்கிறான்னா, இதுலேயே இலையை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போடுறவாளும் உண்டு. நான் இலை வேண்டாமே, நான் எப்போவுமே இதில் தான் போடுவேன். அதனால் அதில் வந்து இலை வடாம்னு சொல்கிறா, தளிவடாம்னு சொல்கிறா. அதனால தான் அந்த இலை வடாங்கிறான். இலையை வச்சு போடுறதுனால தான் இலை வடாம்பா. சில பேர் இலையை வச்சும் போடுறா, நான் வந்து தட்டிலேயே தான் ஊற்றுவேன். இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதில் அழகாக போட்டாச்சு பாருங்க. இது ஒரு தட்டுக்கு ஒரு கரண்டி, இவ்வளோதான். இதுக்கு மேலே போடாதீங்க.
இப்போ நம்ம இதை இப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த ஸ்டாண்டில் இப்படி வச்சுருவோம். ஒவ்வொன்றா வச்சுருவோம். இங்கேயே அழகாக கொடுத்துருக்கான் ஸ்டா இது. நான் இப்போ உங்களுக்கு எல்லாம் வச்சுட்டு காமிக்கிறேன். இப்போ நம்ம அஞ்சு பிளேட்லேயும் அழகாக ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிட்டோம். எல்லா பக்கமும் பரவற மாதிரி ஊற்றிடுங்க. அப்படி பாருங்க, இப்படி குலுக்கி விட்டாலாம் எல்லா பக்கமும் ஆகிடும். இதை இப்போ நம்ம இந்த மூடியை வச்சு அழகாக மூடிடலாம். இது போட வேண்டாம், வெயிட் போட வேண்டாம். எந்த காரணத்தை கொண்டு வெயிட் போட்டுறாதீங்க. இட்லி ஆவியில் வேகிற மாதிரி தான் வேகணும். இது நியர்பை ஒரு ஒரு நிமிஷம், ஸ்டார்டிங் ஒரு நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் அப்புறம் வேகிறது வந்து முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் அந்த மாதிரி இருந்தால் போதும். சீக்கிரம், ரொம்ப சீக்கிரம் வந்துடும். திரும்பி பார்க்கறதுக்குள்ள வந்துடும். நான் வந்து இது என்ன பண்ணியிருக்கேன்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு பிளேட்டு கூட வாங்கி வச்சுருக்கேன் பாருங்க. இது கூட ஒரு கொஞ்சம் அடுத்த சைஸு, சின்ன சைஸு கூட நான் வாங்கி வச்சுட்டுருக்கேன். நான் என்ன பண்ணுவேன், இது ஒன்று ஊற்றினதுக்கப்புறம் இது வெந்ததுக்கப்புறம் நிமிஷம் வெந்துடும், நல்லா ஆவி வரும், தெரியும் நமக்கு, நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் இது திறந்து வச்சுட்டு அதுக்குள்ளேயும் நான் என்ன பண்ணுவேன், அதை எடுக்கிறதுக்குள்ளேயும் இதை ஊற்றிடுவேன். இதை ஊற்றி உள்ளே வச்சுடுவேன். அது மாதிரி நம்ம ரெண்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சீக்கிரம் ஆகிடும். ஒருவேளை உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்டாண்டு இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்னா நான் அதுக்கும் இன்னொரு வழி உங்களுக்கு சொல்லித்தரேன், அது அப்புறம் பார்ப்போம். இப்போது இந்த குக்கரில் இந்த தளிவடா ஸ்டாண்டு வச்சு இந்த பக்கம் ஒரு பக்கம் கேஸில் வச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டாண்டு இல்லாதவா இங்கே பாருங்க, இட்லி பானை எல்லா இடத்துலையும் இருக்கும். அதனால் இட்லி பானை மூடி இருக்கணும். இதை இப்படி கமுத்தி போட்டு மூடிடலாம். இது தண்ணி கொஞ்சம் தெளிக்கட்டும், பார்க்கலாம். தண்ணி தெளிச்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இட்லி பானையில் தண்ணி நல்லாவே கொதிச்சு விட்டு சன்னம் பண்ணிவிடுவோம். சன்னம் பண்ணிட்டோம். இந்த இட்லி பிளேட் இருக்கணும், இதை வந்து இப்படி கமுத்தி மூடிடுங்க. பிளேட் இல்லாத வாழ்க்கை இது ரொம்ப சௌரியம். இது என்னன்னு சொல்லி கேட்டேன்னா, இது கேத்தா மாதிரி பிளேட்டு. இது என்னோடது என்ன பிளேட்டுன்னா, அஞ்சரை பெட்டியில் நம்ம அடியில் கடுகு உளுத்து பருப்புலாம் போட்டு மேல் பிளேட் இருக்குமோனோ, அதான் மிளகாயெல்லாம் போடுவோமே அந்த பிளேட். எனக்கு இது வாக்கா இருக்கேன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய அப்பளம், அதாவது இந்த பீச்சிலெல்லாம் வைக்கிறா பாருங்க, பெரிய அப்பளம், டில்லி அப்பளம்னு சொல்லுவாள். நல்லா இது வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன், அது இன்னொரு நாளைக்கு பொரிச்சு காட்டுறேன் நான். இதுலேயும் கொஞ்சம் நான் எண்ணெய் தடவி வச்சுன்னு இருக்கேன். இங்கே பாருங்க, கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டேன், கொஞ்சம் சந்தேகத்துக்கு தடவிப்போம், அவ்வளோதான். லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். இப்போ இந்த கொத்தமல்லியெல்லாம் நம்ம வச்சுருக்கோம்னா இதை நம்ம இதில் ஊற்றுவோம். இப்போ நம்ம அடுப்பில் டைரெக்டாக வச்சுட்டோங்கிறதுனால இப்படி பரத்தி ஊற்றிட்டு இது கொஞ்சம் ஒரு ஒன்றரை கரண்டி ஊற்றுங்கோ, ஏன்னா இது பிளேட் பெருசானோம். அதனால் இதை இப்படி எழுதணும், எழுதணும்னு சொல்லுவாள். எழுதுறதுங்கிறது எழுதுறது கிடையாது, இந்த இப்படி ஸ்ப்ரெட்டு பண்ணி விடுறது தான். இது கொத்தமல்லி தழை பார்த்தீங்களா, மேலாக அழகாக இப்படி நல்லா தூவின்னு இருக்கு. இது வந்து காஞ்சு நம்ம பொரிக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும்.
இதையும் நம்ம இப்போ மூடி வச்சுடலாம். இங்கே பாருங்க, இது வந்து குக்கரில் வச்சது நன்னாவே ஸ்டீம் வருதா? ஸ்டீம் நன்னா வருதா பாருங்க. இதுதான் இந்த க இதுதான் கணக்கு. ஸ்டீம் வர்றது தான் கணக்கு. ஜோராக இட்லி ஆவி மாதிரி வந்துடும். இது ஒரு நிமிஷம் பக்கம் ஆயிடுத்து, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதையும் பார்த்துருவோம். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ நம்ம ஒரு இடுக்கி வச்சு இதை கத்தியால் இந்த கேப்பில் விட்டு கொஞ்சம் இப்படி நெம்பிப்போம். இப்படி இடுக்கியால் மெதுவாக எடுத்துருங்கோ. இது ஒரு ஒரு நிமிஷம் ஆறட்டும். அதுக்கப்புறம் இன்னொன்று ஊற்றி காமிக்கிறேன். நல்லா ஆவி அடங்கி எடுத்து பார்த்தீங்களா, அப்பளம் நல்லா தொட்டால அப்படி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்க. ஜம்முன்னு நன்னாவே வெந்து கொடுத்து. இது ஆனால் இப்போ எடுக்க முடியாது, ஆவி அடிக்கிறது. எடுக்கும் போதும் டக்குன்னு வந்து உங்களுக்கு இந்த சூட்டோடு எடுக்க வராது. அதனால் ஒரு ஒரு நிமிஷம் இதை ஆற விட்டு நான் எடுத்து காட்டுறேன். இப்போ நன்னாவே ஆறிட்டு பாருங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு கத்தியால் தோசை திருப்பிலாம் வராது, அதனால் கத்தியால் இப்படி மெதுவாக எடுத்துகிட்டு வாங்க. தீவிர அப்படி எடுத்துன்னு வந்துட்டேன்னா அதே தானாக எடுத்துக்க வந்துடும். ஓகேங்களா? இதை நம்ம இப்படி இப்படி எடுத்து இப்படி போட்டுருவோம். அதே மாதிரி இன்னொன்று எடுத்துருவோம். இப்படி பொறுமையாக முதல்ல இப்படி கீச்சின்னு விட்டேன்னா இடவெளி தெரிஞ்சிடும். அப்புறமா நம்ம மெதுவாக அப்படியே லாவகமாக எடுத்து விடலாம். இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். அப்படியே சட்டையாட்டம் அப்படியே உறிஞ்சு வந்துடும். இப்போ நான் இதையும் ரெண்டையும் எடுத்தா விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம ஆறுனதை என்ன பண்ணியிருக்கேன், எங்கள் ஹாலில் பாருங்க, இதுக்குன்னே நான் வந்து நாலு முழம் வேஷ்டி வந்து புதுசு வாங்கி வச்சுட்டுருக்கேன். வடாத்துக்குன்னே எப்போவுமே வாங்கி வச்சுப்பேன். அதை பாருங்க, ஒவ்வொன்றா எடுத்து பிளேட்டில் இந்த நாலு அப்பளத்தையும் போட்டாச்சு. நெக்ஸ்ட் நம்ம இந்த இட்லி பானையில் வச்சுருக்கோமோனா அதையும் நம்ம எடுத்துன்னு வரோம். இப்போ இதுவும் நல்லா ஆறியாச்சு. இந்த பெரிய அப்பளமும் இதையும் அழகாக கொஞ்சம் ரவுண்டாக இப்படி திருப்பி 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 இப்படி விட்டுண்டு இது எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அப்படி வச்சு இப்படி திருப்பி நட்டு ரெண்டு கையிலையும் பிடிச்சி, ஏன்னா இது கொஞ்சம் பெரிய அப்பளமானா ஜாக்கிரதையாக எடுக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்க. இது இப்படியே வச்சுடலாம். அடுத்தது இன்னொன்று ஊற்றலாம் ஊற்றலாம் பெரிய அப்பளமே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இதையும் முதல்ல ஊற்றுறோமா, எப்போவுமே சொல்கிறேன், இதில் அடியில் மாவு இப்படி கலந்துன்ற, அடியில் கொஞ்சம் மாவு அரிசி மாவு தங்கின்னு இருந்ததுன்னா இதை நல்லா கலக்கி கலக்கி விட்டுக்கோங்க. இது பாருங்க, இதையும் இப்படி நல்லா இப்படி விரவி விட்டுருவோம். ஃபஸ்ட் டைம் வேகும்போது தான் ஒரு நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு இருபது முப்பது செகண்ட்லேயே இது வெந்துடும். இப்போ இதையும் நம்ம வெட்டி பானை போட்டு மூடிடலாம். இன்னும் ஒரு ஒன் மினிட் கழித்து ரெண்டு அப்பளத்தையும் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம எல்லா அப்பளத்தையும் இங்கே ஹாலில் வந்து வேஷ்டியை விரித்து ஃபேன் காற்றுக்கு ஆற விட்டுருக்கோம். இது கண்டிப்பாக ஈவினிங் வரைக்குமே நன்னாவே காஞ்சிடும். ஒரு எயிட்டி பர்சன்ட் காஞ்சிடும். ஃபுல் நைட்டு விட்டுடலாம். அப்படியே ஃபேனில் எப்படியுமே ஃபேன் போட போகிறோம், அதனால் நன்னாவே காஞ்சிடும். சும்மா நாளைக்கு கார்த்தால ஒரு ஒன் ஹவர் வெயிலில் போட்டு எடுத்தால் போதும். சப்போஸ் வெயில் இல்லைனாலும் மறுபடியும் இதே மாதிரி ஃபேன் காற்றுல நாளைக்கு ஃபுல்லாக நீங்கள் காய வச்சேன்னா நீங்கள் அடுத்த நாள் கண்டிப்பாக பொரிச்சு விடலாம். இது நான் இப்போ கொஞ்ச நேரம் கழித்து எண்ணெய் வச்சுருக்கேன். இதை நேற்றுக்கு முந்தா நாள் நான் போட்ட வடம் இருக்குது. இதே மெத்தடில் தான் இதே மெத்தடில் தான். ஆனால் அந்த அந்த வடம் இல்லை, அது இனிமேல் தான் வைக்கணும். அதனால் இது இருக்குது. இதை நான் வந்து இப்போ உங்களுக்கு பொரித்து காட்டுறேன். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வச்ச வடம் பாருங்க, ரெண்டு நாளில் எவ்வளோ நல்லா சுக்காட்டம் காஞ்சி கொடுத்தோம். இப்போ நம்ம இதே வடான் தான், இதே மெத்தடில் நான் போட்ட வடான் தான் பாருங்கள், பொரித்து காட்டுறேன். எவ்வளோ பெருசாக எவ்வளோ அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த சின்ன அப்பளமே டெல்லி அப்பளம் மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு அது நான் பெருசு போட்டேன்னா இட்லி பானையில் வச்சு அது இன்னொரு நாளைக்கு அது காயட்டும், அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு பொரித்து காட்டுறேன். இதுவே பாருங்க எவ்வளோ பெருசு வந்துருக்கு பாருங்க. நல்லா அப்படி எண்ணெயில் போட்டாலே அப்படி நல்லா எழும்பிட்டு வரணும் அழகாக. பாருங்க எவ்வளோ பெருசு வந்துருக்கு பாருங்க. இது ஒரு அப்பளம் சாப்பிட்டாலே போதும். சின்ன சின்னதாக சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி பெருசாக சாப்பிட்டேன்னா நன்னாவும் நிறைஞ்சு இருக்கும் மனம். அதெல்லாம் எவ்வளோ நல்லா விரிஞ்சுண்டு நல்லா கொடையாட்டம் எவ்வளோ பெருசு வந்துருக்கு பாருங்க அப்பளம்.
இத்தனைக்கும் வெறும் இதுதான், ஜவ்வரிசி கூட நம்ம இதில் சேர்க்கலை, வெறும் அதுவும் ரேஷன் அரிசி தான். ரொம்ப ஜோராக வந்திருக்கு. ஆனால் உங்கள் சௌரியம், எனக்கு இந்த மாதிரி வேணும்னு எங்காத்துக்கு எல்லாருக்குமே இது பிடிக்கும். அதனால் நான் வச்சு இந்த மாதிரி அளவில் பண்ணின்னு இருக்கேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறவ நினைக்கிறவா நீங்கள் குட்டி குட்டியாக கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டாண்டில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினா கூட குட்டி அப்பளம் வரும். இது என்ன கொஞ்சம் பெரிய அப்பளங்கிறதுனால கொஞ்சம் உண்டுன்னு எண்ணெய் வைக்கணும், அவ்வளோதான். அது சுட்ட இருந்த எண்ணெய் இருந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே, அது ஒன்றும் தப்பு இல்லையே. இதெல்லாம் எவ்வளோ பெருசு வந்துருக்கு பாருங்க, தட்டே கொள்ளாது அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது பாருங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சாதம் வடிச்சிருக்கேன், கூட கரெக்டாக தேங்காய் தொகையில் அரைச்சிருக்கேன். நீங்களும் இதுக்கு வந்து ஜம்முன்னு தேங்காய் தொகையில் ஒன்று அரைச்சி வச்சுண்டு இந்த அப்பளத்தை தொட்டு சாப்பிட்டு பாருங்க. பக்கத்தில் ஒரு வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி வேணாலும் வச்சுக்கலாம், அபாரமாக இருக்கும் தேங்காய் தொகையிலுக்கும் இந்த இதுக்கும். அதுக்கு தான் இன்றைக்கி மெனக்கெட்டு நான் வீவர்ஸ்க்கெலாம் காட்டணுமேங்கிறதுக்காக சூடாக சாதம் பண்ணி தேங்காய் தொகையில் அரைச்சிருக்கேன், அதையும் காட்டுறேன். சுட சுட சாதம் அழகாக மணக்க மணக்க கார சாரமான தேங்காய் தொகையல். இது இன்னொரு நாளைக்கு என் ஃப்ரெண்டு கேட்டால், தேங்காய் தொகையல் ரொம்ப நல்லா இருக்குடி, ஒரு நாளைக்கு அரைச்சி காமி, எனக்கு இந்த மாதிரி வரலைங்கிற மாதிரி கேட்டால், அதனால் தேங்காய் தொகையல் நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன் எப்படின்னு. இதில் வந்து நல்லெண்ணெய் தான் விட்டுக்கணும் தேங்காய் தொகையலுக்கு. நெய்யை விட நல்லெண்ணெய் தான் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இப்போ பாருங்க, இதை வச்சுட்டு இப்படி கலந்து சாப்பிட்டேன்னா பிரமாதமாக இருக்கும். இதெல்லாம் ஜோராக இருக்கும். கூடவே பாருங்க அப்பளத்தை பாருங்க, பாருங்க நிமிஷமாக நொறுக்கிட்டு பாருங்க, எவ்வளோ நல்லா நொறுக்கிட்டு பாருங்கள். கரகர கர கரகரன்னு இருக்கும் சாப்பிட்டா. அதுக்கு தான் ஒன்று உடச்சி காமிச்சேன். இப்போ அப்பளம் வந்து பெரிய பெரிய அப்பளம் நாலு அப்பளம் பொரித்து வச்சாச்சு. கூடவே தேங்காய் தொகையல் அண்டு சுட சுட சாதம். அதில் நல்லெண்ணெய் விட்டுண்டு இந்த அப்பளத்தையும் தொட்டுண்டு வேணும்னா வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி வச்சுட்டு சாப்பிடுங்க. இல்லாட்டி இந்த தேங்காய் துவையலுக்கும் இந்த அப்பளத்துக்கும் செம சூட்டபிள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காமல் இன்னும் என்னோடய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.